வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் கூட இல்லாவிட்டாலும் இந்த வசதியை பயன்படுத்தி நீங்கள் 10,000 ரூபாய் வரை எடுக்கலாம். அது என்ன வசதி, யார் யாருக்கு பயன்படும் அப்படின்ற விவரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி கணக்கு வைத்திருக்கும் நிறைய பேருக்கு ஓவர் டிராஃப்ட் வசதி பற்றி தெரியாது. ஓவர் டிராஃப்ட் என்பது ஒரு வகை கடன் தான். அதாவது உங்களுடைய வங்கி கணக்கில் பணமே இல்லாவிட்டாலும் கூட இந்த வசதியை பயன்படுத்தி பணம் எடுக்க முடியும். இது அவசர காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓவர் டிராஃப்ட் வசதியை பயன்படுத்தி நீங்கள் லட்சக்கணக்கில் கடன் வாங்க முடியாது. இதில் சில வரம்புகள் உள்ளன. நீங்கள் புதிய வங்கி கணக்கு தொடங்கும் பொழுது அந்த கணக்கில் ஓவர் டிராஃப்ட் வசதி இருக்குமா என்று முன்கூட்டியே நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். உங்களிடம் ஏற்கனவே வங்கி கணக்கு இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் வங்கிகளில் விசாரிக்கலாம். அவசர காலங்களில் உங்களுக்கு உடனடியாக பணம் தேவைப்பட்டால் இந்த ஓவர் டிராஃப்ட் வசதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஜன்தன் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இந்த வசதி எளிதாக கிடைக்கும். ஓவர் டிராஃப்ட் என்பது வங்கி வழங்கும் ஒரு வகை கடன் ஆகும். ஆனால் இந்த கடனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய தேவையில்லை. அதே போல் எந்த வங்கிக்கும் நீங்கள் செல்ல வேண்டியதும் இல்லை. நீங்கள் உடனடியாக ஓவர் டிராஃப்ட் வசதியை பெற முடியும். எந்த ஏடிஎம்மிலும் நீங்கள் பணம் எடுக்கலாம். இந்த வசதியின் நீங்கள் எடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு என்பது வங்கியால் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வங்கியின் ஓவர் டிராஃப்ட் வசதியின் கீழ் வெவ்வேறு தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ஜன்தன் கணக்கு வைத்திருந்தால் உங்களுக்கு ஓவர் டிராஃப்ட் வசதியின் கீழ் 10,000 கிடைக்கும். உங்களுடைய ஏடிஎம் கார்டு மூலம் இந்த தொகையை ஏடிஎம்மில் இருந்து எடுக்கலாம். இந்த வசதியின் கீழ் உங்கள் கணக்கில் ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். இந்த தொகையை நிலையான வட்டியுடன் பின்னர் திருப்பி செலுத்த வேண்டும். இன்னும் சில வங்கிகள் இதற்கு மேலே இன்னும் 10,000 ரூபாய் வரை ஓவர் டிராஃப்ட் வசதியின் கீழ் வழங்குகின்றன. ஆனால் அதற்கு நீங்கள் கணக்கில் மினிமம் பேலன்ஸ் பராமரிக்க வேண்டும். ஜன்தன் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஓவர் டிராஃப்ட்டுக்கு 2 முதல் 12% வரை வட்டி செலுத்த வேண்டியிருக்கும். வட்டி விகிதம் 12% மேல் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு 50,000 ரூபாய் ஓவர் டிராஃப்ட் வசதி இருந்தாலும் நீங்கள் 10,000 ரூபாய் மட்டுமே எடுத்தால் எடுத்த தொகைக்கு மட்டுமே வட்டி செலுத்த வேண்டும். மிக அவசர காலங்களில் மட்டுமே ஓவர் டிராஃப்ட் வசதியை பயன்படுத்துவது நல்லதாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் வங்கிகள் வழங்கக்கூடிய ஓவர் டிராஃப்ட் வசதியின் பற்றின விவரங்களை பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.